நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரோமர் 2வது அதிகாரம் வசனம் 29. Romans chapter 2 verse 29. உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது. ரோமாபுரியில இருந்த யூதர்களுக்காக முக்கியமாக இந்த நிருபம் எழுதப்பட்டிருக்கு. அதனால்தான் இங்க யூதன்னு முதலாவதாக பவுலடியார் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்படியாக உள்ளத்திலே யூதனானவனே யூதன்னு சொல்லி துவங்கியிருக்கிறாரு. இத பத்தி பார்க்கறதுக்கு முன்பாக முதலாவது யூதன் என்பவன் யாருங்கிறத பார்க்கலாம். யூதர்கள் தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனமாக இருக்கிறாங்க, அவருடைய சொந்த சம்பத்தாக இருக்கிறாங்க. இவங்க யாருடைய சந்ததியிலிருந்து வராங்க? ஆபிரகாமுடைய சந்ததியிலிருந்து வராங்க. இவங்க எல்லாருமே தேவ ஜனமா இருக்கிறாங்கிறத ஆதியாகமம் 17வது அதிகாரத்துல கர்த்தர் தாமே ஆபிரகாம் இடத்துல ஒரு உடன்படிக்கையாக சொல்றாரு. அதுல முக்கியமா 17வது அதிகாரம் 7வது வசனத்துல பார்க்கும்போது, ஆபிரகாமுக்கும் அவருக்கு பின்வரும் சந்ததிக்கும் தலைமுறைகளுக்கும் கர்த்தர் தாமே தேவனா இருக்கும்படி ஒரு நித்திய உடன்படிக்கையை ஸ்தாபிப்பேன்னு சொல்றாரு. அந்தபடியாக யூதர்களும் ஆபிரகாமின் சந்ததி வழியாகவே வந்திருக்கிறாங்க இல்லையா? அங்க ரோமாபுரியில யூதர்கள் அதிகமாக இருந்தபடினால யூதர்களை மையப்படுத்தி இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஆதியாகமம் 17வது அதிகாரத்துக்கு மறுபடியுமாக வருவோம். அங்க தேவன் ஒரு உடன்படிக்கையை சொல்றாரு. இந்த உடன்படிக்கைக்கு ஒரு அடையாளத்தையும் சொல்றாரு. அதே 17வது அதிகாரம் 11வது வசனத்தை பார்க்கும்போது, உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள், அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். அப்படியாக ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததியாருக்கும் உடன்படிக்கையின் அடையாளம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னது? அவரும் அவருடைய வம்சத்துல பிறந்த எல்லா ஆண் பிள்ளைகளும் அவரை சார்ந்தவர்கள் எல்லாருமே அவர்களுடைய மாம்சத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணணும். இப்படியாக மாம்சத்தினால ஒரு அடையாளம் ஏற்படுத்தப்பட்டவர்களே யூதர்களாக இருக்கிறாங்க. அந்தபடி இந்த முறைமையை கை கொண்டவர்கள் யூதர்களாக காணப்படுகிறாங்க. அது மாத்திரம் இல்லாம புறஜாதியில இருக்கிறவங்க யாராவது யூதனாகணும்னா இந்த முறைமையை கை கொண்டு அதன் மூலமாகவே அவங்க யூதனாக முடியும். அப்படியாக அன்றைக்கு மாம்சத்தின்படி ஒரு அடையாளத்தை உடையவர்கள் யூதர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கோ பவுலடியார் என்ன சொல்றாரு? உள்ளத்திலே யூதனானவனே யூதன். இப்போ இந்தப்படியாக மாம்சத்துல உண்டாயிருக்கிற அடையாளத்தின் மூலமாக அல்ல, உள்ளத்துல ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தின் மூலமாகவே ஒருத்தர் யூதராக முடியும். எப்படி உள்ளத்துல அந்த மாற்றம் உண்டாகும்? எபேசியர் 4வது அதிகாரம் 23வது வசனத்துல, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி.
நம்முடைய உள்ளத்துல புதிதான ஆவி எப்படி உண்டாகுது? நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கும் போது. ரோமர் 10வது அதிகாரம் 9வது வசனத்துல சொல்லப்பட்டபடி, கர்த்தராகிய இயேசுவை நாம வாயினால அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நம்முடைய இருதயத்துல விசுவாசித்தா நம்ம ரட்சிக்கப்படுவோம். அப்படியாக நாம விசுவாசிக்கும் போது நாம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். அப்படியாக நம்முடைய உள்ளத்துல புதிதான ஆவியுள்ளவர்களாக மாறுகிறோம். அப்படி உள்ளத்துல அந்த ஆவியின் வழிநடத்துறதுனால மாற்றம் பெற்றவர்களே யூதர்களாக இருக்கிறாங்கிறத இந்த வசனத்துடைய துவக்கத்துல பவுலடியார் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தபடியாக எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். ஏற்கனவே நாம விருத்த சேதனத்தை குறித்து ஆதியாகமம் 17வது அதிகாரத்துல விரிவா பார்த்துட்டோம். அப்படியாக அன்றைக்கு விருத்த சேதனமானது மாம்சத்துல காணப்படுகிற ஒரு அடையாளமா இருந்தது. அந்தபடியாக மாம்சத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் செய்திருந்தா அவர்களே தேவனுடைய ஜனமாக இருந்தாங்க. ஆனா இன்றைக்கோ நியாயப்பிரமாணத்தின் எழுத்தின்படி இல்லாம ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க சொல்லப்பட்டபடி நாம ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பிற்பாடு, அதாவது தேவனாகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகராக விசுவாசிக்கும் போது நாம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம் இல்லையா? அவர் மூலமாக நம்முடைய இருதயத்துல உண்டாகிற மாற்றம், அதாவது நம்முடைய இருதயத்துல பழைய சுபாவங்கள் எல்லாம் கலைந்து போடுகிறது. அதையும் எபேசியர் 4வது அதிகாரம் 22வது வசனத்துல பார்த்தோம்னா, அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் கலைந்து போட்டு. அப்போ நம்முடைய இருதயத்துல அந்த பழைய மனுஷனை கலைந்து போடணும். எப்படி முன்பாக சொல்லப்பட்ட விருத்த சேதனத்துல மாம்சத்தின் நுனித்தோல் கலைந்து போடப்பட்டதோ, அப்படியாக இப்போ நம்முடைய இருதயத்துல நம்முடைய பழைய மனிதரை நாம கலைந்து போடணும். அப்படி கலைந்து போட்டு நம்முடைய உள்ளத்துல புதிதான ஆவியுள்ளவர்கள் ஆகும் போது நாம இருதயத்துல விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாக காணப்படுவோம். அப்படி காணப்படுகிறவர்களுடைய புகழ்ச்சி மனுஷரால அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அன்றைக்கு இந்தப்படியான சடங்காச்சாரங்களை செய்து தேவ ஜனமானவங்களை மனிதர்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆனா இன்றைக்கு நம்முடைய இருதயத்துல உண்டாகிற மாற்றம் தேவனால அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா தேவன் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்கிறவர். அப்படி நாம இருதயத்துல ஆவியின்படி விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருந்தோமே ஆனால் நம்முடைய புகழ்ச்சி தேவனிடத்திலிருந்து வரும். அப்படியாக நாம ஆவியின்படி இருதயத்துல விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாக இருக்கும்போது நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாமே பரிசுத்தமாக காத்து கொள்ளப்படும். அதை நமக்கு ஆவியானவர் சத்தியத்தின் மூலமாகவே தருகிறாரு. அந்தப்படி ஆவியானவர் சத்தியத்துல நம்மை நடத்தி நம்முடைய இருதயத்துல விருத்த சேதனம் உண்டாக செய்கிறாரு. நம்முடைய உள்ளார்ந்த மனிதன் புதுப்பிக்கப்படுறான். நாம மனம் புதிதாகிறதுனால மறுரூபப்படுகிறோம். இப்படியானவங்களே தேவ ஜனமாக இருக்கிறாங்க. அன்றைக்கு மாம்சத்தினால செய்யப்பட்ட அடையாளமே யூதன் என்பதை பிரித்து காண்பிச்சது. ஆனா இன்றைக்கு ஆவியின்படி இருதயத்துல விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்களே உள்ளத்துல யூதர்களாக இருக்கிறாங்க, அதாவது தேவ ஜனமா இருக்கிறாங்க.
அப்படியாக நாம ஒவ்வொருவருமே காணப்படணுங்கிறதுக்காகவே இந்த பகுதிகள் நமக்காக காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு ஆவியின்படி இருதயத்துல விருத்த சேதனம் பெற்றவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அந்த நாட்கள்ல உம்முடைய ஜனமா இருக்கிறவர்களுக்கு மாம்சத்தின்படி நீங்க ஒரு அடையாளத்தை கொடுத்து உடன்படிக்கை செய்திருந்தீங்க தகப்பனே. ஆனா இந்த நாட்கள்லயோ ஆவியின்படி இருதயத்தினால உண்டாகிற விருத்த சேதனத்தின் மூலமாக எங்களோடு நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்தி உம்முடைய ஜனமாக தெரிந்து கொண்டிருக்கிறீங்களே தகப்பனே. இந்த தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, உள்ளத்திலே யூதனானவனே யூதன் என்று சொன்ன வார்த்தைகளின் படியாக உள்ளத்துல புதிதான ஆவியுள்ளவர்களாக உம்முடைய சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நாங்க காணப்படும் போது உம்முடைய சொந்த ஜனமாக காணப்படுவோங்கிறத இந்த நாள்ல நாங்க அறிந்து கொண்டோம் தகப்பனே. அப்படியாக சடங்காச்சாரங்களின்படி யூதர்களாக நாங்க பிரித்தெடுக்கப்படாமல் ஆவினால உமக்கான ஜனங்களாய் பிரித்தெடுக்கப்பட எங்களை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்படியாய் ஆவியின்படி எங்கள் இருதயம் விருத்த சேதனம் செய்யப்பட எங்களை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.